பாடி என்ன மாதிரி என்ன?
இது என்ன ஃபைபர் பிளாஸ்டிக், அந்த கொஞ்சம் நெளிவுத்தன்மை உடையது, அந்த லேஸில் உடையாது.
ஃபைபர் பிளாஸ்டிக் என்ன? ஆ ரைட்.
மற்றது ஓ ஸ்ட்ரென்த் இதில் ஒரு ஆள் ஏறி நிற்கலாம், அந்த அளவுக்கு strong ஆனது.
இதெல்லாம் ஸ்ட்ரென்த் என்ன? ஆ ஆ
ஃபுல் சார்ஜுக்கு 100 கிலோமீட்டர் தூரம் ஓடும்.
Right right.
இப்போ ஜெஃப்னா பொறுத்தவரையில் T5 தான் ஃபாஸ்ட் மூவி.
அந்த மாடல் என்ன?
ஓ அப்போ அதால தான் ஃபர்ஸ்ட் கியரில் இது 55 ஓடும்,
என்ன விலையும் குறைவு? Right right.
Second கியரில் 65 ஓடும். இதுக்கான இப்போ ஒருக்கா சார்ஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 2.5 யூனிட் தான் எடுக்கும்.
ஆ right okay.
2.5 யூனிட்னா இப்போ ஒரு யூனிட்டுக்கு 50 ரூபா அப்படி பார்த்தாலும் 150 ரூபா.
ரைட்.
150 ரூபாவுக்கு ஓ அப்டேட்டட் வெர்ஷன் இப்போ
பெட்ரோலோட ஒப்படைக்க இது என்ன அட்வான்ஸ் இருக்குது?
இதே same motor power, battery power எல்லாமே சேம்.
ஓகே.
பெரிய ஸ்பேஸ், மற்றது பெரிய ஸ்டோரேஜும் இருக்குது.
ஒரு ஃபுல் சார்ஜ் ஆக வந்து எவ்வளோ டைம் பிடிக்கும்?
இது வந்து 460 T500.
ஆ வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்க வேண்டாம், யாழ்ப்பாணத்தில் யாழ் நகர மத்தியில் ஆரியகுளம் சந்தைக்கு கொஞ்சம் முன்னுக்குள்ள யாடியா இ பைக் நிறுவனத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா பெட்ரோலை விட மிகவும் குறைந்த கட்டணத்தோட கூடிய நிறைய எலக்ட்ரிக் பைக் வந்திருக்கு. ஒவ்வொரு பைக்கும் என்ன விலை, ஒரு ஃபுல் சார்ஜில் எவ்வளோ தூரம் ஓடும், சகல விஷயம் சொல்லலாம். வாங்கோ காணிக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணா, ஜாடியா இ பைக் பற்றி சொல்லுங்க.
ஏழு மாடல்ஸில் இருக்குது.
ஓகே.
இதில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் 4,00,000 665 வரைக்கும் இருக்குது.
ஆ
இதில் 2 டைப்ஸ் ஆஃப் பைக்ஸ் இருக்குது. ஃபுல் சார்ஜுக்கு 80 கிலோமீட்டர் ரேஞ்ச் ஓடுறது இருக்குது, 100 கிலோமீட்டர் ரேஞ்ச் ஓடுறது.
ரைட். இதான் முதல்ல மாடல் தான் என்னது?
இது வந்து 460 T500 model.
ஆ T5.
Maximum speed 55 வரைக்கும் ஓடும்.
ஆ
ஒன் டைம் ஃபுல் சார்ஜுக்கு 80 கிலோமீட்டர் ரேஞ்ச் ஓடும்.
ஃபுல் சார்ஜில் வந்து 80 கிலோமீட்டர் ஓடும். ஒரு ஃபுல் சார்ஜ் ஆக வந்து எவ்வளோ டைம் பிடிக்கும்?
8 மணித்தியாலும் எடுக்கும் ஃபுல் சார்ஜ் ஆகுறது.
8 மணி நேரம் ஃபுல் சார்ஜ் ஆயிரும். ஆ அதில் வந்து ஆ வீட்டிலேயே ஃபஸ்ட் சார்ஜ் போடலாமோ?
ஃபாஸ்ட் சார்ஜர் இருக்குது, தேவையாண்டா எடுத்து. ஓ நார்மல் 13 MBS plug தான்.
ஆ ஆ அப்போ ஆ ரைட். அப்போ அது வந்து எத்தனை யூனிட் ஓடும் ஒரு ஃபுல் சார்ஜுக்கு?
ஃபுல்லாக சார்ஜ் ஆகுறதுக்கு 2.5 யூனிட் எடுக்கும்.
2.5 யூனிட்டில். ஓகே. ஆ ஒரு ஃபுல் சார்ஜ் பண்ணால் 80 கிலோமீட்டர் ஓடலாம்.
ஃபுல் ஓ 80 கிலோமீட்டர்.
ரைட்டு ஓகே. இது ஃபுல்லாக ஒரே இதானே? இது மாடல் ஒரே இதானே?
ஓ இதில் நிற்கிறேன்னா T5.
T5ன்னு சொல்கிறேனே.
அதில் டோட்டலாக 4 கலர்ஸில் இருக்குது.
ஆ right. grey.
Grey colour, blue colour, white, மற்றது ரெட்.
ஆ ரைட். 4 கலருமே கிடைக்குது. மற்ற இந்த இதெல்லாம் என்ன வேணும் டயர்லாம் நம்மளோட ஸ்கூட்டி நார்மல்.
டயர்ஸ் வந்து டியூப்லெஸ் டயர்ஸ், நார்மல் பைக் சைஸ் தான், வெளியிலேயும் எடுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மற்றது முன்னுக்கு டிஸ்பிளே, பின்னுக்கு ட்ரம் பிரேக்.
ஆ ஆ பின்னுக்கு ட்ரம் பிரேக் என்ன?
ஓ இந்த வீலோடையே ஃபிட் பண்ணியிருக்காங்க, ஃபிட் பண்ணியிருக்காங்க.
சரி சரி சரி. ஆனால் இதனால பெரிய ஸ்பேஸ் வேறு சிலிண்டர் எல்லாம் வைக்கிறது என்ன?
ஓ பெரிய ஸ்பேஸ், மற்றது பெரிய ஸ்டோரேஜும் இருக்குது.
சீட்டுக்கு பின்னுக்கு.
ஓ ஒரு Helmet வைக்கக்கூடிய அளவுக்கு ஸ்பேஸ்.
Right right right. Okay okay. Ah ah Yadea T5 தான் மாடல் என்ன?
ஓ T5.
இப்போ மற்ற இ பைக்கையும் விட இதுக்கு என்ன ஸ்பெஷல் சொல்லுவீங்க நீங்கள்?
இது வந்து எங்கட வந்து என்ன சொல்கிறது, இப்போ மற்ற இ பைக்கை விட இது பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன்.
ம் ம்
ப்ரைஸுக்கும் ஓகே. மற்றது பாவனையிலையும் இது வந்து எங்கட கொஞ்சம் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன்.
Right right.
ஓகே, இந்த டிஸ்பிளே பற்றி பார்ப்போம். சொல்லுங்கள் இதை பற்றி.
ஏன்னா நார்மலாக ஆன் பண்ணோடனே பைக் ஸ்டார்ட் ஆகிடும். செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ்க்காக பார்க் மோட்டில் இருக்கும்.
ரைட்டு.
பிரேக்கை பிடிச்சோன்னா ரெடி ஆகிடும்.
ஆ ஓகே.
ரெண்டு மேனுவல் கியர்ஸ் இருக்குது.
ஓகே.
ஃபர்ஸ்ட் கியரில் 42 மட்டும் ஓடும்.
ஆ right right.
Second கியரில் 55 kilometre speed.
ஆ okay.
ரெண்டு கியர்ஸ் இருக்குது. உங்களுக்கு 42க்கு மேலே ஓடணுமெண்டா மட்டும் நீங்கள் செகண்ட் கியருக்கு மாற்றலாம்.
மாற்றலாம். Right right right. என்ன வேறு அட்வான்டேஜ் இருக்கு?
மற்றது இல்லை நார்மல் யூஸர் பைக்கில் எல்லா அவ்வளோ இருக்குது. மற்றது ரிமோட்டாலையும் அக்சஸ் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு கீ ப்ரோக்கன் ஆச்சுண்டா நீங்கள் ரிமோட்டாலையும் ஆன் பண்ணலாம்.
ஆ ரைட் ரைட் ரைட். ஓகே, அப்போ கீயை வந்து நாங்கள் இதில் போட வேண்டிய அவசியமே இல்லை.
இல்லை,
ரைட் ரைட். ஆ
ரிமோட்டாலே ஆன் பண்ணலாம்.
Okay okay. ம் ம்.
மற்றது வீல் லாக் போடலாம். வீல் லாக் போட்டிங்கன்னா சில லொக் ஆகிடும். இப்போ யாரும் உருட்டக்குள்ள கஷ்டம், லொக் ஆகிடும்.
ஆ ஆ உருட்டு உருட்டுடா. ஓகே ஓகே. சின்ன பிள்ளை தெரியாமல் தள்ளக்கூடி.
ஓ, லொக் ஆகிடும்.
Right right right.
மற்றது இன்னொன்றுனா உள்ள ஒரு ஃபியூஸ் ஒன்று இருக்குது.
ஆ
இப்போ கனாலம் நீங்கள் ஜூஸ் பண்ணாட்டி ஒரு 1 மந்த் அப்படி ஜூஸ் பண்ணாட்டி நீங்கள் இதை ஆஃப் பண்ணி விடலாம்.
ஆ ஆ ஆ
ஆஃப் பண்ணி விட்டிங்கன்னா இந்த சார்ஜ் இறங்காமல் இருக்கும்.
Right right right. Okay. ஆ
மற்ற நீங்கள் வெளியில் எங்கேயாவது போகிறேன்டாலும் சின்ன பிள்ளைகள் உள்ள இடத்துல நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு போனால் பைக் ஃபுல்லாக வேலை செய்யாது.
பாதுகாப்பாக இருக்கும்.
அந்த ஒரு பாதுகாப்பாக இருக்குங்க.
சரி சரி.
இது T9 model.
Okay.
இது 6 லட்சம்.
ஆ ரைட்.
அதை விட கொஞ்சம் கெப்பாசிட்டி கூடுனது.
பட் இந்த பவர் கூட
Motor power and battery power.
Okay okay.
அது 1200 வாட்ஸ் மோட்டர் பவர், இது 2000 வாட்ஸ் மோட்டர் பவர்.
ரைட். அப்போ இது வந்து கூட தூரம் ஓடுமா?
ஓ, இது ஃபுல் சார்ஜுக்கு 100 கிலோமீட்டர் தூரம் ஓடும்.
எவ்வளோ தூரம் ஓடும்? Right right. ஆ மற்றபடி எல்லாம் இது எல்லாம் ஒரே இது நம்மளா ஸ்கூட்டி ரெண்டு நம்மளாண்ணே நோ.
மற்றபடி ஓ எல்லாம் சேம் தான். இது கொஞ்சம் சைஸ் பெருசு.
ஆ ஆ அடா, இது வந்து டியூப்லெஸ் தானே?
பைக்கும் ரொம்ப வெயிட். டியூப்லெஸ் தான்.
ரைட்டு. அதே மாதிரி தான் முன்னுக்கு டிஸ்க் பிரேக், பின்னுக்கு ட்ரம் பிரேக்.
ஓ, பின் இதுக்கு வந்து ரெண்டுமே டிஸ்க் பிரேக்.
ஆ, அது ரெண்டு டிஸ்க் பிரேக்.
ஓ, 100 கிலோமீட்டர் ஓடுற பைக் எல்லாத்துக்குமே ரெண்டுமே டிஸ்க் பிரேக்.
அதை விட இதை விட விலை கூட. இதுக்கு அதை விட இதை விட விலை கூட. அதை விட சொன்னீங்க?
அது 4.60, இது 6 லட்சம்.
ஓகே. 6 லட்சம், 1.5 லட்சம் விலை கூட.
ஓ,
இது என்ன விலையில கிடைக்குது?
இதென்னா ஆஸ்ல நிற்கிது, மற்றது ஒயிட்ல இருக்கு, ரெட்ல இருக்குது, மற்றது ப்ளூவில் நிற்குது.
ஆ ரைட்டு. இது எல்லாத்துக்குமே வந்து லீசிங் இருக்கா?
லீஸ் இருக்கு.
எவ்வளோ வரை லீசிங்?
30% டவுன் பேமெண்ட் கட்டி எடுக்கலாம் நீங்கள்.
இப்போ நாங்கள் முதல்ல அக்கௌண்ட் பண்ணால் முற்பணம் வந்து.
இப்போ 4.60 கண்டா 1.53 கட்டினீங்கன்னா 3 வருஷம் மட்டும் போடலாம்.
ஆ
அதே 3 வருஷத்துக்குண்டா மாதம் 13,500 ரூபா வரும்.
சரி சரி.
இதுக்கண்டா 1.95 கட்டணும். அப்படி அந்த ஒரு விலைக்கு ஏற்ற மாதிரி. மற்றது 6.45க்கு இருக்கு.
இது என்ன மாடல்னா?
இது E8S Pro உண்டு.
E8.
E8S Pro 6.45.
ஆ right.
இதுவும் சேம் 100 கிலோமீட்டர் ஓடும் ஃபுல் சார்ஜ்.
ஓகே, இது 100 கிலோமீட்டர் ஓடுறேன்.
ஓ,
அப்புறம் ஒன்று இது ஆப்ஷன் கூட அப்படியோ?
இதில் வந்தோன்னா என்ன இப்போ ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் இருக்குது. இதில் வந்து அந்த ஆட்டோமேட்டிக் ரீசார்ஜபிள் சிஸ்டம் இருக்குது. அதாவது இப்போ அக்சிலேட்டரை நீங்கள் விட்ட உடனே ஒரு சின்ன லெவலில் ஒரு சார்ஜ் வரும்.
ஓகே. அது நாங்கள் கரண்டில் சார்ஜ் போடாமலே
அப்படி அடிஷனலாக கொஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக.
ரைட். இதில் டிஸ்பிளே பார்ப்போமா? இதான் இதில் மாடல் பாருங்க, E8S Pro.
இதுவும் அப்படி தான். நார்மலாக ஆன் பண்ணோன்னா பார்க் மோட்டில் இருக்கும். பிரேக்கை பிடிச்சோன்னா ரெடி ஆகிடும்.
Okay,
first கியரில் இது 55 ஓடும்,
right right.
Second கியரில் 65 ஓடும்.
அடுத்த இது மாடல் என்ன இது?
ஓ, இது இப்போ கடைசியாக வந்த மாடல்.
ஜாடியா.
இதுதான் எங்களோட அப்டேட்டட் வேர்ஷன் இப்போ.
இது என்ன அட்வான்ஸ் அப்படி இருக்கு?
இதுவும் same motor power, battery power எல்லாமே சேம்.
ஓகே.
இதில் வந்து கொஞ்சம் என்ன க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது. மற்றது ஸ்பீட் கூட 75 கிலோமீட்டர் ஸ்பீடு ஓடும்.
ஓகே, ரைட் ரைட் ரைட்.
சென்சர் மோட்டர் இருக்குது.
ஆ
அந்த மாதிரி கொஞ்சம் அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ்.
ஆ ஆ எல்லா பைக்குமே ரிமோட் கீ வராங்கண்ணே.
ஓ, இது 65 ஓடும் ஃபர்ஸ்ட் கியரில், செகண்ட் கியரில் 75 ஓடும். மற்ற க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது. உங்களுக்கு தேவையான ஸ்பீடில் லிமிட் பண்ணி விடலாம்.
அந்த நாங்கள் இதை முறுக்கினா கூடி ஆக்சுவலாக முறுக்கினா கூடி அந்த தான் போயிட்டு இருக்கு.
ஓ, 25ண்டா நீங்கள் 25லேயே அப்படி விட்டுட்டு ஓடலாம். ஓ ஓ,
அப்போ நம்மளை கை விட்டு ஓடுறது. ரைட்.
பிரச்சனை இல்லை.
சரி சரி. இதெல்லாம் பாடி என்ன மாதிரி என்ன?
இது என்ன ஃபைபர் பிளாஸ்டிக், அந்த கொஞ்சம் நெளிவுத்தன்மை உடையது, அந்த லேஸில் உடையாது.
ஃபைபர் பிளாஸ்டிக் என்ன? ரைட்.
மற்றது ஓ ஸ்ட்ரென்த் இதில் ஒரு ஆள் ஏறி நிற்கலாம், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆனது.
இதெல்லாம் ஸ்ட்ரென்த் ஆ ஆ ம் இப்போ மற்ற இபேக்ஸ் பிளாஸ்டிக் வந்து நார்மல் தானே, இது கொஞ்சம் ஸ்ட்ரென்த் கூடி, ஜாடியாண்ட ஸ்ட்ரென்த் கூடி.
இது ஓ ஸ்ட்ரென்த் கூடதோ.
இது நிறைய வேறு மாடல் என்ன?
இது அதே தான் T5. T5 தான் எங்களுக்கு இப்போ ஜெஃப்னா பொறுத்தவரையில் T5 தான் ஃபாஸ்ட் மூவி.
அந்த மாடல் என்ன?
ஓ, அப்போ அதால தான் T5ல கூட இறக்கி வச்சுக்கோங்க.
என்ன விலையும் குறைவு. Right right right.
அந்த விலைக்கும் ஓகே, ரீசனபிளான ப்ரைஸ்.
இதான் உங்களோட எல்லா ஃபாஸ்ட் மூவிங் என்ன?
ஓ, ஃபாஸ்ட் மூவி. சரி,
உங்கள்ட்ட இப்போ என்ன மாடல்? ரெண்டு மாடல் இது இல்லைண்ணே.
இப்போ ஓ ருபீனும் M6உம் மற்றது ஈஸிகோவும்.
ரைட் ரைட். நார்மல் ஆறு லோ ப்ரைஸில் உள்ள பைக் வந்து இது என்ன மாடல்? 6 4 5.
460.
அது இப்போ விலை கூட்டினது மாடல் இருக்கு.
விலை கூடனாண்டா இது 665.
இதோட உங்களோட ஜாடியா இ பைக் அட்வான்டேஜ்
இதுக்கான இப்போ ஒருக்கா சார்ஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு 2.5 யூனிட் தான் எடுக்கும்.
Right okay.
2.5 யூனிட்னா இப்போ ஒரு யூனிட்டுக்கு 50 ரூபா அப்படி பார்த்தாலும் 150 ரூபா.
ரைட்.
150 ரூபாவுக்கு ஓ பெட்ரோலோட ஒப்படைக்க நல்ல ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு.
பெட்ரோலோட ஒப்படைக்க பெட்ரோல் 300 ரூபா. ம் ம் ம்
100 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடலாம்.
Right right right. மற்றது இதுக்கு வந்து போபாஸ் தேவையில்லை.
ஓ, அது தேவையில்லை. மெயின்டெனன்ஸ் செலவும் இல்லை, குறைவு தான்.
ஆமாம்.
என்ன பேட்டரியும் மோட்டரும் தான்.
ம் ம்
இப்போ ஆயில் மாற்றணும் அந்த பிரச்சனையிலும் இல்லை.
ரைட் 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 ரைட்.
கேபிள் இதுகள் ஒன்றும் இல்லை, ரிபன் அப்படி.
மோட்டரையும் பேட்டரியும் செக் பண்ணி ஒரு சர்வீஸ் இருக்குது. அந்த அவங்க சொல்கிற அந்த சர்வீஸுக்கெல்லாம் நீங்கள் அப்பப்போ போயிட்டு செக் பண்ணால் சரி.
ரைட். இப்போ நார்மல் பைக் எங்களோட பைக் சர்வீஸ் பண்ணுற மாதிரி இதை சர்வீஸ் பண்ணுறது சர்வீஸ் எப்படி இருக்கு உங்கள்ட்ட இருக்கா?
ஓ, இது வந்துன்னா இப்போ அவான்ஸ் தான் டீலர்.
ஆ பாஸ்.
டீலர்ன்ற அவங்க தான் டீலர்ன்றபடியால் அவங்களோட ஹீரோ சர்வீஸ் ஊடாவே சர்வீஸ் செய்யலாம் செய்கிறாங்க.
Okay okay.
இப்போ பார்சல் எடுக்கிறாண்டாலும் நீங்கள் அவான்ஸில் ஹீரோ சர்வீஸ் சென்டர்லேயே பார்சல்.
சரி சரி சரி. ஓகே, நான் பார்த்துட்டு போயிட்டு உங்களோட வாட்ஸ்அப்பில் சொன்னீங்கடா.
077 731 0414.
ஓகே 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 அண்ணா, நன்றி அண்ணா.